என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய பேரை நாம் சந்திப்போம். புத்தம் புது முயற்சிகளோட புது புது எந்த நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு முயற்சிகளை செஞ்சு கொண்டிருக்கிற நபர்களை வந்து நாம் சந்திப்போம். அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம வந்து இன்வால்வ் ஆகக்குள்ள நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம், அவங்கள டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது. அதாவது அவங்க ஒரு விஷயம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்துல வந்து நம்ம எப்பவுமே குறைகளை கண்டு கொண்டிருக்க கூடாது. அப்படி குறைகளை கண்டா கூட சரியான முறையில அவங்களுக்கு அதை தெரியப்படுத்தணுமே தவிர அவங்கள உதாசீனப்படுத்துற மாதிரியோ அல்லது அவங்களோட முயற்சிகளை வந்து பலவீனப்படுத்துற மாதிரி இழிவுபடுத்துற மாதிரியோ எதுவிதமான செயல்களையும் செய்யக்கூடாது. முடிந்தால் அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ண வேணும் அல்லது உற்சாகத்தை கொடுக்க வேணுமே தவிர எதுவிதமான ஒரு டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய எந்த ஒரு வேலைகளையும் நாம் செய்யக்கூடாது. முடிந்தால் அவங்களிடம் இருக்கின்ற நிறைகளை நாம் சுட்டி காட்ட வேணும். ஏனென்று சொன்னால் நாம் அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்மளால் இது முடியுமா என்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆகவே இப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து நாம் அவங்கள்ட்ட இருக்கிற குறைகளை சுட்டி காட்டுறதை நிறுத்தணும். சுட்டி காட்டுறது பிழையண்டு இல்லை, ஒரு சபைக்கு நடுவில் வந்து சொல்றது வந்து அவங்கள அவமானத்துக்கு உட்படுத்தும், மனதளவில் வந்து அவங்கள நிறையவே பாதிக்கும். எனவே இப்படியான செயல்களை தவிர்த்து நம்ம முயற்சி செய்கிறோமோ இல்லையோ, முயற்சி செய்கிறவனை விடணும், அவனுக்கு முன்னுரிமை வழங்கணும், அவனுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளான ஒரு வசதியை நாம் ஏற்படுத்தணும். ஏற்படுத்த இல்லையா நாம் அதில் இன்வால்வ் ஆகக்கூடாது. எது விதமான ஒரு நெகட்டிவ் தாட்ஸையும் அவனோட மனசில் பதிவிக்கக்கூடாது. எனவே நாமளும் முயற்சி செய்வோம், நாமளும் வளருவோம், நம்மளை சுற்றி இருக்கிறவனையும் வளர விடுவோம். எனவே எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸையும் யாருக்குள்ளேயும் விதைக்காதீங்க. நன்றி, வணக்கம்.